பிறருக்கு நல்லது நினைக்கணும்னா நாம் நல்லா வாழணும். அப்போ தான் நம்ம பிறருக்கு நல்லது நினைக்க முடியும். நம்முடைய வாழ்க்கை நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பிறருக்கு நல்லது நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். நாம் எப்படி வாழ்கிறோமோ அது மாதிரி தான் மற்றவங்களும் வாழணும்னு நினைப்போம். அதனால் நாம் நல்லா பிறருக்கு நல்லது நினைக்கணும் அப்படின்னா நாம் முதல்ல நல்லா வாழணும். நம்ம வாழ்க்கையை முதல்ல நல்லா அமைச்சிக்கணும். அப்போ தான் பிறருக்கு நம்மளால் நல்லது நினைக்க முடியும். நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் மற்றவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைப்போம். நாம் வந்து நம்முடைய வாழ்க்கை நல்லா இல்லைன்னா மற்றவங்க வாழ்க்கையும் நம்மளை மாதிரி நம்ம வாழ்க்கை மாதிரி நல்லா இருக்கக்கூடாது, நாசமாக போயிடணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அதனால் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம்ல, அந்த நினப்பை நம்ம உருவாக்கணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா வார்த்தை கிடையாது. வெறும் இதுவும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்கிறதுங்கிறது வார்த்தை கிடையாது. நாம் நல்லா இருந்தால் தான் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நாம் நினைப்போம். நம்முடைய வாழ்க்கை நல்லா இல்லைன்னா நம்ம வாழ்க்கை மாதிரி மற்றவங்க வாழ்க்கையும் நாசமாக போகணும் அப்படின்னு தான் நாம் நினைப்போம். அப்போ நல்லா வாழ்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு ஒரு நல்லா வாழணுங்கிறது வந்து நம்முடைய சிந்தனையை எப்படி தீர்மானிக்குது பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை தான் நம்முடைய சிந்தனை தீர்மானிக்குது. நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய சிந்தனைக்கும் போகிறது. ஒருத்தர் நல்லா பிறர் வந்து நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாருன்னா அவர் ஏதோ கஷ்டத்தில் இருக்காருன்னு அர்த்தம். அவருடைய வாழ்க்கையில் அவர் துன்பத்தை அனுபவிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் நினைக்கிறாரு அப்படின்னா மற்றவங்களுடைய துன்பத்தை தெரிந்து கொள்ள ஆர்வமாக ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. மற்றவங்க துன்பப்படுகிறார்களா என்பதை தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய வாழ்க்கை என்பது துன்பகரமாக இருக்கிறது. அவர் அவருடைய வாழ்க்கையில் துன்பத்தில் இருக்கிறார் என்று பொருள். அதனால தான் மற்றவங்க யாராவது துன்பப்படுகிறார்களா என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிறார் என்று பொருள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் ஏன் குற்றங்கள்லாம் நடக்குதுன்னா அதை தெரிந்து கொள்வதற்கு மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் ஏதாவது குற்றங்கள் நடக்குதா, போர் நடக்குதா, 1000 பேர் 2000 பேர் செத்துட்டாங்கங்கிற நியூஸ் வருதா, அதை தெரிந்து கொள்வதற்கு இந்த மக்கள் ஆர்வமாக இருக்காங்க. காரணம் என்னென்னா இந்த மக்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள், அவங்களும் நல்லா இல்லை. அது மாதிரி அதனால தான் அவங்களுக்கு இந்த உலகத்தில் யாராவது துன்பத்தில் இருக்கிறார்களா, யாராவது இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்களா, அதை தெரிந்து கொள்வதற்கு மக்கள் ஆசைப்படுகிறார்கள். அதனால் இது போன்ற செயல்களை செய்பவர்களுக்கு ஊக்கமாக இருக்குது. ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அது போன்ற செயல்களை செய்பவர்கள் இருக்காங்க, பிறருக்கு துன்பத்தை ஏற்படுத்துகிறவர்கள். இப்போ போரிடுபவர்கள் அழிக்கிறாங்க, குண்டு போட்டு அழிக்கிறாங்க அப்படின்னா ஏன் அதை செய்கிறாங்கன்னா அந்த மாதிரியான செய்திகள் இந்த உலகம் முழுக்க பரவும் போது அது நிறைய பேருக்கு மகிழ்ச்சியை தருகிறது, அதற்கான ஆதரவை தருகிறது, அந்த செயல்களுக்கு ஆதரவாக அது அமைகிறது. அதனால தான் அந்த செயல்களை சந்தோஷமாக செய்கிறாங்க. மக்கள்கிட்ட இதுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது. இது போன்ற போர்களில் ஈடுபடும் பொழுது நிறைய பேர் சாவுறாங்க. இந்த மாதிரி சாவு சம்பவங்களை தெரிந்து கொள்வதற்கு மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். அதனால் அந்த செயல்களை செய்வதற்கு ஊக்கமாக இருக்கிறது. நமக்கும் ரசிகர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க.
அவங்க போரிடுகிறார்கள், கொலை செய்கிறார்கள், குண்டுகள் போட்டு கொலை செய்கிறார்கள், துப்பாக்கியால் சுட்டு கொலை மக்களை கொலை செய்கிறார்கள். அப்படின்னா அதை ஏன் அவ்வளோ சந்தோஷமாக செய்கிறாங்கன்னா, அதை தெரிந்து கொள்வதற்கு மக்கள் ஒரு கூட்டம் ஆர்வமாக இருக்காங்க. அவர்களிடமிருந்து ஆதரவை பெறுவதற்காக, அவர்களை தனது ரசிகர்களாக மாற்றுவதற்காக இது போன்று பிறரை அழிக்கின்ற, மக்களை அழிக்கின்ற செயல்களை செய்பவர்கள் ஊக்கத்தோடு அந்த வேலையை செய்கிறார்கள். அதனால் மக்கள் வந்து ஒரு போர் நடக்குதுன்னா அங்கே போய் மட்டும் போர்களில் ஈடுபடுகிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? போர்களில் ஈடுபட்டு குண்டுகளை போட்டு மக்களை கொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு அவங்க மட்டுமே காரணம் கிடையாது. அவர்கள் செயல்களை ஆதரிக்கிற, அவர்கள் செயல்களுக்கு ஊக்கமும் வரவேற்பும் கொடுக்கிற மக்கள் இருக்கிறார்கள், ரசிகர்கள், அவர்களின் செயல்களுக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் அந்த மாதிரி குற்றங்கள், போர்கள்லாம் நடைபெறுகிறது. அதனால் என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே நம்ம வந்து மக்களை அனைவரும் நல்லவர்களாக மாற்ற வேண்டும். நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஏன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருந்தால் தான் மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் தான், நம்ம வாழ்க்கையில் நாம் இன்பத்தை அனுபவித்தால்தான் இது போன்று துன்பகரமான சம்பவங்களுக்கு ஆதரவு என்பது கிடைக்காது. இது போன்று இந்த போர்களுக்கெல்லாம் ஏன் ஆதரவு கிடைக்குது? மக்கள் வந்து அதுபோல் துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இந்த போர்களுக்கெல்லாம் ஆதரவு என்பது பெருகுகிறது. ஆதரவு வரவேற்பு என்பது கிடைக்கிறது. அதனால் மக்கள் எல்லாரையும் மகிழ்ச்சியாக வாழ வழி செய்துவிட்டால், இன்பமாக வாழ வழி செய்துவிட்டால் துன்பகரமான செயல்களுக்கு இங்கே ஆதரவு என்பது கிடைக்காது. துன்பமான செயல்களுக்கு ரசிகர்கள் பெருக மாட்டார்கள். மக்கள் துன்பத்தை அனுபவிக்கும் போது தான் இங்கு துன்பச் செயல்களை ஏற்படுத்துபவர்களுக்கு அது ஊக்கமாக இருக்கிறது. துன்பச் செயல்களை ஏற்படுத்துபவர்களுக்கு அவர்கள் மக்கள் வந்து ரசிகர்களாக மாறிவிடுகிறார்கள். துன்பத்தில் வாழ்கிற மக்கள் யாருக்கு ரசிகர்களாக மாறுகிறார்கள்? துன்பகரமான செயல்களை செய்கிறார்கள்ல, அவங்களுக்கு ரசிகர்களாக மாறிவிடுகிறார்கள். அதனாலே அந்த செயல்களை ஆர்வமாக அவர்கள் செய்கிறார்கள். இந்த போரில் ஈடுபடுகிறவர்கள், கொலை செய்கிறவர்கள், பேப்பரை படித்தாச்சுன்னா அங்கே கொலை, இங்கே கொலை, இங்கே கொள்ளை, அங்கே கொள்ளை அப்படிங்கும்போது அதை படிக்கிறவங்களுக்கு சிலர் நிறைய பேர்த்துக்கு சந்தோஷம் வரும். ஏன்னா அவர்களும் ஏதோ துன்பத்தில் வாழ்கலாம் அல்லது துன்பத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். பாதிக்கப்படும் போது அந்த மாதிரி செய்தி அவர்களுக்கு தேனாக பாய்கிறது. அதனால் நாம் நல்லா இருக்கணும். நாம் நல்லது நினைக்கணும்னா நாம் நல்லா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நல்ல வாழ்க்கையாக அமைத்து கொள்ள வேண்டும். அமைத்து கொள்வதற்கான வாய்ப்புகள், வழிகள் எல்லாம் திறந்திருக்க வேண்டும். சும்மா வந்து அது குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப முக்கியம். திருமண வாழ்க்கையில் ஆண் பெண் உறவில் சுதந்திரம் இருக்க வேண்டும். அப்போ தான் நாம் வந்து ஒரு நல்ல மாதிரியான வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். எடுத்த எடுப்பில் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து அதில் தப்பு நடக்கலாம். தப்பை திருத்திக் கொள்வதற்கும் சுதந்திரம் இருக்கணும். ஒரு திருமண உறவில் வந்து நம்ம ஒரு கணவனையோ ஒரு மனைவியோ ஒரு ஆண் பெண் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அது எடுத்த உடனே சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அது தவறான தேர்வாக கூட இருக்கும். அப்போ அந்த தவறை திருத்திக் கொள்வதற்கு இங்கே ஒரு சுதந்திரம் இருக்கணும். நீ கல்யாணம் பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், பிரிய முடியாது, அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு தப்பு நடந்துச்சு, பிடிக்கலன்னு தெரிஞ்சு போச்சு, பிரிவதற்கு எளிதான வழி இருக்கணும். பிடிக்கலன்னா நீ வரதட்சணை இந்த ஜீவனாம்சங்கிற பேரில் அந்த பொண்ணுக்கு நிறைய பணத்தை கொடுக்கணும், உன் சொத்துல பாதியை கொடுக்கணும், இந்த மாதிரி அச்சுறுத்தி பிடிக்காத வாழ்க்கையை வாழ செய்யும்போது அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஆண்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நாம் துன்பத்தில் இருக்கிறோம், நம்மை துன்பத்தில் ஆழ்த்துகிற இந்த உலகமும் நாசமாக போட்டுன்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி ஆண் பெண் உறவில் வந்து யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அவங்கவுங்க விருப்பப்படி வாழ அனுமதிக்க வேண்டும். அப்போ தான் வந்து மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். மகிழ்ச்சியாக வாழும்போது தான் மற்றவங்களும் மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைப்பாங்க. மற்றவங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்துகிறவர்களுக்கு ரசிகர்கள் கிடைக்க மாட்டார்கள், ஊக்கம் கிடைக்காது. நல்ல செயல்களை செய்வதற்கு தான் இங்கே ஆதரவு பெருகும். அதனால் நாம் வந்து மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கணுன்னா நாம் நல்லா வாழணும். அப்போ தான் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்க முடியும். அதனால் நம்ம மனசை தூய்மையாக வச்சுக்கணும், நம்ம மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். நல்ல பண்புகள் மட்டும், நல்ல சிந்தனைகள் தான் நமது மனம் முழுவதும் நிறைந்திருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள், நம்ம நல்ல நினைவுகள், நல்ல சிந்தனைகள் தான், நல்ல கற்பனைகள், நல்ல கனவுகள் தான் நமது மனதில் இருக்க வேண்டும் என்றால் நாம் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். நம்முடைய நல்ல வாழ்க்கை தான் நமது மனதில் உள்ள சிந்தனைகளை தீர்மானிக்கிறது, எண்ணங்களை தீர்மானிக்கிறது. நமது மனதில் வருகிற எண்ணங்கள் இருக்குல்ல, நினைவுகள், சிந்தனைகள், யோசனைகள், கற்பனைகள், கனவுகள் எல்லாமே நமது வாழ்க்கையிலிருந்து தான் உருவாகுது. நாம் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் தான் நல்ல சிந்தனைகள் வரும். நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் தான் நல்ல மனசு இருக்கும். கெட்ட வாழ்க்கை வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்க, துன்பத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம மனசில் கெட்ட சிந்தனைகள் தான் வரும். அப்போது ஒரு மனசை பாதுகாக்கிறதுங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் தான் இருக்குது, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் தான் இருக்குது. நம்ம உடம்பை பாதுகாக்கிறது என்று பொருள். நம்ம உடம்பை எப்படி பாதுகாக்கிறோம் அதுதான் நம்ம மனசை பாதுகாக்கிறது. நம்ம உடலை பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ தான் நமது வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்கள் தோன்ற வேண்டும் என்றால் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். அப்போ தான் நாமளும் மற்றவங்களுக்கு நல்லது நினைப்போம். பிறருக்கு நல்லது நினைக்கணும்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் பிறருக்கு நல்லது நினைக்க முடியும். நம்ம உடம்புல நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பிறரும் நோயோடு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு வரும். பிறருக்கு ஏதாவது நோய் இருக்குது அப்படிங்கிற செய்தியை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஆர்வமாக இருக்கும். நமக்கு சுகர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து யாராவது சுகரில் இருக்காங்களா அந்த செய்தி வந்து நமக்கு தேனாக பாயும், தேனாக இனிக்கும். அதனால் அப்போ வந்து நாம் வந்து பிறர் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா நாம் முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் வந்து மற்றவங்க, நாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மற்றவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைப்போம். நாமளே நோயோடு துன்பப்பட்டுட்டு இருந்தால் நம்மை போல் யார் இது போன்ற நோய்களால் துன்பப்படுகிறார்களோ அவர்கள் யாராக இருப்பார்கள், யாருக்கெல்லாம் இது போன்ற நோய் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இப்போ நோயோடு இருக்கிறவர் வந்து ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்கிறாருன்னா அவரை பார்த்தா ஐயோ இவர் நோய் இல்லையா, அதில் என்ன, நம்மளை மாதிரி ஏதாவது நோய் இருந்தால் நான் ஒரு சந்தோஷம், அந்த செய்தியை கேட்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
அதனால் மற்றவங்க ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சோன்னா நாம் முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் மற்றவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நாம் நினைக்க முடியும். அதனால் இந்த உலகம் மகிழ்ச்சியாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், துன்பப்படக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த நல்ல சிந்தனை இருக்குல்ல, நல்ல நோக்கம், நல்ல எதிர்பார்ப்பு, அது நமது வாழ்க்கையிலிருந்து தான் பிறக்கிறது. நமது உடம்பிலிருந்து தான் வாழ்க்கையே பிறக்குது. வாழ்க்கை எங்கேருந்து துவங்குகிறது? நமது உடலிலிருந்து தான் துவங்குகிறது. நமது வாழ்க்கை எப்பொழுது பிறந்தது? நாம் எப்பொழுது பிறந்தோமோ, நமது உடல் எப்பொழுது இந்த பூமிக்கு வந்தோமோ அப்போது தான் நமது வாழ்க்கையும் பிறந்தது. கருவுறுதல் என்று நடைபெறுகிறது அல்லவா, அதுதான் நமது வாழ்க்கையின் துவக்கம். கருவில் துவங்குகிறது நமது வாழ்க்கை. ஒரு தாயின் கருப்பையில் துவங்குகிறது, ஒரு பெண்ணின் கருப்பையில் நமது வாழ்க்கை துவங்குகிறது. அப்புறம் இந்த உலகத்தில் நமது வாழ்க்கை எப்பொழுது தொடங்கியது? பிறக்கும்போது தான். நாம் எப்போ முழுமையாக வெளியே வந்து பிறந்தோமோ அந்த நிமிடம்தான் நமது வாழ்க்கை பிறக்கிறது. அப்புறம் வாழ்க்கை தொடர்ந்து நம்ம எப்போ உடல் நம்ம சாவுறோமோ அன்றைக்கி நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நமது வாழ்க்கை அப்பொழுது முடிஞ்சு போச்சு. அதனால் நாம் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால்தான் இந்த மற்றவங்களும் நல்லா வாழணும்னு நம்ம நினைப்போம். ஆரோக்கியமாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும், நோய் இல்லாமல் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், பெருந்துன்பங்கள் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னா நாம் அந்த வாழ்க்கையை வாழணும். அப்போ தான் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம நினைப்போம்.